ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மல்கியா எழுதின புத்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்கள் என் வழிகளை கை கொள்ளாமல் வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடியால் நானும் உங்களை எல்லா ஜனத்திற்கு முன்பாகவும் அற்பரும் நீசருமாக்குவேன். ஆம் தேவ ஜனமே, நாம் யாரும் கீழே தள்ளப்படுகிறதை நாம் விரும்புகிறது கிடையாது. மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கு நாம் இதோ அதற்கு அதற்கு பிரயாசப்படுகிறவர்களும் அல்ல. எல்லாரும் நம்மை புகழ வேண்டும் என்று சொல்லிதான் நாம் நினைக்கிறோம். எல்லாரும் நம்மளை என்ன செய்ய வேண்டும், ஒரு உயரத்திலே வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று சொல்லிதான் நாம் நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் உன்னை புகழ வேண்டுமானால் நீ என்னுடைய வழிகளை கை கொள்ள வேண்டும். என்னுடைய வழிகளை நீ கை கொள்ளாமல் போனால் உன்னை நான் கீழே அற்பனும் நீசனுமாய் மாற்றி விடுவேன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, ஆதாமை கர்த்தர் என்ன செய்தார்? ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தினதை அறிந்தவர்களாய் நாம் இருக்கிறோம் அல்லவா? பாருங்கள், ஆசீர்வாதமான காரியங்களை தேடிச் சென்ற தோட்ட ஏதேன் தோட்டத்தை போல இருந்த சொதம் கொமோராவை தேடிச் சென்ற லோத்தினுடைய காரியம் என்ன ஆனது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆம் தேவ ஜனமே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற ஆசாரியர்களாய் இருந்தாலும் நாம் எல்லோரும் வேதத்தை எடுத்திருக்கிற நாம் எல்லோரும் வேதத்தை எடுத்திருக்கிற நாம் எல்லோரும் ஆசாரியர்களே. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? தேவன் சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தையை விட்டு விலகுகிறவர்களாய் மாத்திரம் அல்ல, அநேகரை விலக பண்ணுகிறவர்களாகவும் நாம் இருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, அநேகரை இடர பண்ணுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். வேதத்தின் வழியை நாம் நடத்துவதில்லை, சத்தியத்தின் பாதையிலே நாம் நடத்துவதில்லை. மனித அன்பு, உலக அன்பு, எல்லாவற்றை ஆடம்பரம், ஆஸ்தி, இது எல்லாமே கர்த்தர் நம்மை அனுபவிக்க தான் கொடுத்தார் என்று சொல்லி அநேக உபதேசங்களுக்கு நாமும் கீழ்ப்படிந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த இரண்டாவது அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆசாரியர்கள் ஆசாரியர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் தான். ஆம், வேதத்தை கையில் எடுத்திருக்கிற இந்த நாளை தேவனுடைய வார்த்தையை கொண்டு தொடங்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நான் இதோ உயரத்திலே வைக்க வேண்டுமா? உங்களை நான் ஆசீர்வதிக்க வேண்டுமா? நீங்க ஆசீர்வாதமா இருக்க வேண்டுமா? அநேகருக்கு என் வழிகளை குறித்து சொல்லுங்கள், அநேகருக்கு என் வேதத்தை குறித்து சொல்லுங்கள். மாறாக அநேகருக்கு இடறலாக இருக்காதீர்கள். யூதாஸ் இடறலாக இருந்தது போல நாமும் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தேமா பவுலுடைய ஊழியத்திற்கு இடறலா இருந்தது போல நாமும் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். மோசேவுடைய காலத்துல யன்னேயும் யம்பிரேவும் மோசேக்கு எதிர்த்தது போல நாமும் தேவனுடைய வழிகளை விட்டு விலகாதபடிக்கு நாம் இருக்க வேண்டும். ஆம் தேவ ஜனம், நம்முடைய இந்த மதத்தில் மாத்திரம்தான் அநேகர் என்ன செய்கிறோம், யூடியூபிலே ஒரு ஊழியக்காரனை குறித்தோ ஒரு கிறிஸ்தவனை குறித்தோ தாறுமாறாக நாம் பேசுகிறவர்களாய் இருக்கிறோம். நாமே அநேகருக்கு இடரல் உண்டாக்குகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு இடரல் உண்டாக்குகிறவனுக்கு ஐயோ என்று சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறார். எனவே தேவ ஜனமே, நீங்கள் அற்பரும் நீசனுமாய் மாறாதபடிக்கு, ஒன்றுமில்லாத நிர்வாணியாய் மாறாதபடிக்கு, தரித்திரனாய் ரோட்டிலே நின்று பிச்சை கேட்கிறவனாய் நாம் மாறாதபடிக்கு, கர்த்தருடைய சாபத்துக்குள்ளாய் மாறாதபடிக்கு கர்த்தருடைய வழிகளை அநேகருக்கு சொல்லுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை அநேகருக்கு சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, நீர் எங்களை அப்பா தகப்பனை அற்பரும் நீசருமாய் மாற்றாதபடிக்கு, உம்முடைய வேதத்தை குறித்து அநேகரை நாங்கள் இடர பண்ணாதபடிக்கு, உங்கள் வழிகளிலே அநேகரை நாங்கள் நடத்தி ராஜா தகப்பனை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நிரந்தரமாக்குங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.